இந்த கருப்பாயி, முதல்ல நான் தான் தவளைய வச்ச, முதல்ல நான் தான் தண்ணி பிடிப்பேன். ஆமா,
முடியாது, நான் தான் தண்ணிய குடிப்பேன்.
முடியாது, நான் தான் தண்ணிய பிடிப்பேன்.
ஏண்டி உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க?
உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? இந்த குப்பத்துக்கு பெரிய ராணியா?
ராணி தாண்டி, ராணி தான்.
ராணி ராணி.
ஏண்டிமா குப்பமே அலற மாதிரி இப்படி சண்டை போடுறீங்க? இப்ப யார் முதல்ல புடிச்சா என்ன? தம்மா தண்ணிக்கு இம்மா பெரிய சண்டைய.
அது சரி, இங்க இருந்து சீக்கிரமா போகலைன்னா எங்க வீட்டுக்காரர் எப்படி கோச்சுக்கிறாரு தெரியுமா?
உங்க வீட்டுக்காரர் மட்டும்தான் கோச்சுப்பாரா? எங்க வீட்டுக்காரர் கோச்சிக்க மாட்டாரா?
என்னது உங்க வீட்டுக்காரா? அது யாரு?
ரஞ்சிதஞ்சி.
ரஞ்சிதம் வீட்டுலதான் இருக்காள.
எதுக்கு அப்படி அவரை மரியாதை இல்லாம கூப்பிடாத, எனக்கு கெட்ட கோபம் வரும். பக்தி பதிபக்தி.
கர்மம் கர்மம், இந்த ஆளு அசல் பொம்பளை ஆக்கிட்டாடியாவா? ஏமா சீனம்மா, ரஞ்சிதா எங்க போயிருக்காரு?
கலெக்டர் கூப்பிட்டாரா, போயிருக்காரு.
என்னது?
நம்ம குப்பத்துல ஒரு புதுசா சங்கம் விழுந்திருக்காமே, அதுக்கு அவர் தான் தலைவரா. எல்லாருமா சேர்ந்து பேசிக்கின்னு வீட்டு வீட்டுக்கு கொழா விடணும்னு பேசிக்கினாங்களாம். அதனால கலெக்டர் கிட்ட லைன் கேட்க போயிருக்காரு. நல்ல தானடி செய்யறாரு, அதுல உங்களுக்கு என்ன?
ஐயா வழிது
என்னது?
தண்ணி அடுப்புல ஒலைய போட்டுருக்கிறேன், நான் போட்டா?
ஏமண்டாய் ஏமி ஏமி அடி கொள்ளாயடியில பேச்சு.
ஓஹோ, நான் ஒண்ணும் பேசலீங்க.
ஏண்டி என்ன அடி கிக்கி கிக்கின்னு சிரிப்பு? என் புருஷன் எனக்கு வேலை பாக்குறாரு, உங்களுக்கு சாமர்த்தியம் தான் உங்க புருஷனுங்களை மாத்தி வைங்களாடி.
நாங்க மாத்தவும் வேண்டாம், மத்தவங்க பார்த்து சிரிக்கவும் வேண்டாம்.
போர்க்கடி போர்க்கடி. ஏண்டி பொண்டி ஏண்டி கிண்டலா చేస్తావు? உங்களை சொல்லி குத்தம் இல்லடி, அந்த மனுஷன் உங்ககிட்ட இல்லாத பொல்லா சொல்லிருக்காரு. నేను அவர் సంగతి చూస్తాను.
யாரு? ஏன்? ஐயோ, தம்மா தூண்டு இல்ல, என்ன பார்த்து கண்ணடிக்குது. இரு இரு, எங்க வீட்டுக்கார் வரட்டும், நான் உன்னை சொல்றேன்.
என்னடா அங்க చూస్తావు? ఏమిరా కన్ను కొడతావా?
ఏమి అళూరే వద్దండి డాక్టర్ గారు, உங்களை பத்தி எங்க குப்பத்தை சாமி గొప్పగా சொல்லியிருக்கிறார். எப்படியாவது என் புருஷனை ஆம்பளையா மாத்தி கொடுங்க. எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல டாக்டர் గారు.
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
முடியல, நான் பாத்துக்கிறேன்.
கரம் மசாலா.
ఏమి అది?
கறி வருதாரு டாக்டர்.
என்னை பார்.
Don't shake the body.
உடலை அசைக்காதே.
நீ இப்பொழுது தூங்கிக் கொண்டிருக்கிறாய்.
டாக்டர் போய் பேசுற ரஞ்சிதா, நான் முழிச்சுன்னுக்கிறேன்.
ఏమయ్యాది నోరు మూసుకోయా.
Don't talk.
பேசாதே.
உன் ஆத்மா தூங்கிக் கொண்டிருக்கிறது. உன் பழைய நினைவுகளை கிண்டுகிறோம்,
கிளறுகிறோம்.
என்னை பார். உன் பெயர் என்ன?
சீனு.
ஆம்பளையா பொம்பளையா?
தாவணி போட்டிருக்கிறேன் தெரியலையா? வேட்டி கட்டினா ஆம்பளை, தாவணி போட்டா பொம்பளை.
தாவணி எதற்காக போட ஆரம்பித்தாய்?
ரஞ்சிதத்தை காதலிச்சு கல்யாணம் பண்ணேன். அவதான் எனக்கு பொண்டாட்டின்னு நினைச்சேன். ஆனா அவ என்ன பொண்டாட்டி ஆக்கிட்டா. புடவை துவைக்க சொன்னா சோப் போட்டேன், சரின்னு போட்டேன். காப்பியை வைக்க சொன்னா தோசை சுட வச்சா. என்னங்கடா இது, வெளியே போய் பழக்கலான்னு பார்த்தா வக்கில்லே. என்ன பண்றது? உடனே பொம்பளையா மாறிட்டேன். நான் பொம்பளையா மாறி இன்னொரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணி இதே மாதிரி பழி வாங்கலாம் அப்படின்னு நினைச்சேன். டாக்டர் டாக்டர் டாக்
అయ్యో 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 డాక్టర్ గారు, నా బావ మయకమైందే.
மயக்கம் தெளிஞ்சிருக்கு. குடும்ப போதை இது. தப்பெல்லாம் உன்னை சார்ந்தது.
అయ్యో, నేనేమి తప్పు చేయలేదే.
அமைதியா கேளு. நீ அவன் ஆம்பளையா நினைச்சு புருஷனா மதிச்சு நடந்திருந்தா இப்படி ஆயிருக்காது. பொம்பளையா மாறி வேற இன்னொரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்குவா.
అయ్యో అయ్యో, అందుకు నేను ఏం చేయను?
நீ அவரை புருஷனா மதிக்கணும், பதிபக்தி வேணும்.
ఏమి అది இவர் சொல்றதே சொல்றீங்களே?
ஏதோ குப்புசாமி சொன்னானேன்னு சொல்லிதான் நான் இங்க வந்ததே தவிர என் வேலை முடிஞ்சது. சலாமா குருமா ஃபாலோமா.
ஏமோ
అయ్యో నా బావా, నా బావా, నువ్వు பொம்பளையா மாறுతాவா? அப்புறம் நான் உன்னை எப்படி கூப்பிடுறது? பாவா பாவின்னா. అయ్యో దేవుడా, நான் ஏன் தப்பு செய்யలేదే? நான் என்ன செஞ்சேன்? புடவை துவைக்க சொன்னேன், காபி போட சொன்னேன். எதுக்கு? నాకు தலைவர் பதவி ఉందే. వద్దు బా, వద్దు, నాకు தலைவர் పదవి వద్దు. నీ ఉంటే చాలు. నా బావా, నా బావా, నన్ను చూడు బావా.
ராஞ்சிதம்
అమ్మయ్యో, ఏమండి ఏమండి, ఎక్కడ పోతాం?
கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சு.
ఏమేమి?
மாப்பிள்ளை பார்க்க வேணாவா? ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ఏమండి ఇది అన్యాయం?
விடுங்க, கதவை திறந்துருது, யாராவது பாத்திர போறாங்க.
రండి రండి రండి.
ஐயோ ஐயோ ஐயோ,
అయ్యో, ఏమిది అన్యాయం దేవుడా! ఏమండి
எங்கோ
అదెంత వద్దు, ఇందాక వేటి. ఏమండి
எங்கோ
చట్ట ఏడుగుండలవాడా వెంకటరమణ, இனிமேல் நான் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டேப்பா.
ரஞ்சிதம்
రండి. మళ్ళీ ఎందుకండి பொம்பளை மாதிரி நல்லா ஆம்பளை மாதிரி நடங்க.
அப்பப்பப்பா, இப்ப எவ்வளவு அழகா இருக்குது.
நிஜமா ரஞ்சிதா?
అవునండి. ఎందుకండి தள்ளியே நிக்கிறீங்க?
வேற என்ன செய்யணும்?
தொட்டு நாலு வார்த்தை ஆம்பளை மாதிரி பேசக்கூடாது.
கடலோரம் வாங்கிய காற்று கரவாயிருந்தது நேற்று. கத கதப்பா. ஆஹா, இப்பதான் எனக்கு ஆம்பளை மாதிரி ரோஷமே வந்தது. வா உட்கார்ந்து பேசலாம். சும்மா உட்காரு.
వద్దండి, ஆம்பளை உட்கார்ந்து இருக்கும் போது பொம்பளை நின்னுக்கொண்டு தான் பேசணும்.
ரஞ்சிதா.
అవునండి, கல்லானாலும் கணவடு, புல்லானாலும் புருஷடு, நீங்க தான் నాకు దేవుడు.
பேஷ் பேஷ், இதுதான் பதிபக்தி. ரஞ்சிதா, எனக்கு ஒரு கம்பெனில வேலை தரேன்னு சொல்லிருக்காங்க. ஆனா டெபாசிட்டா 200 ரூபாய் கேக்குறாங்க. நீ குடுக்குறியா?
200 రూపావా? ఎందుకు?
குடுக்க மாட்டேன்.
கை நீட்டி அடிக்கிறீங்க?
காலை நீட்டு கூட உதைப்பேன் கழுத மாதிரி. நான் இப்ப ஆம்பளை, குடுக்கறா இல்லையா நீ?
முடியாது முடியாது,
குடுக்க மாட்டேன். நீ குடுக்கல பழையபடி.
వద్దు వద్దు వద్దండి వద్దండి, ரொம்ப அசிங்கமா இருக்குது. 200 ரூபாய் தானே, இந்தாங்க. ஏன் டாக்டர் சொன்னாருன்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்தா இந்த ஆள் தலைக்கு மேல போறாரு. అవును, 200 ரூபாய் டெபாசிட்டா? அது ஏ கம்பெனி?
நான் ஆம்பளை ஆயிட்டேன், அவ பொம்பளை ஆயிட்டா.
அது சரி,
உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி. ஏதோ என் சக்தி 200 ரூபாய் இருக்குது. நீங்க பெரிய மனுஷன், உங்ககிட்ட தானே கொடுக்க போறேன். யாருக்கும் துரோகம் பண்ணாம கரெக்டா பிரிச்சுங்க.
நான்
ஐயோ, அவர்கிட்ட கொடுக்காதீங்க. போன நாடக சம்பளமே கொடுக்கல.
சம்பள அளவுக்கு தான் சோறு தின்னுட்டு போடா.
பத்திரம் பத்திரம் பத்திரம். எப்படியோ ஒரு வழியா. ரஞ்சிதம், இங்க நடந்ததெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தியா, கேட்டுக்கிட்டு இருந்தியா?
ரெண்டு காதாலையும் வின்னானு, ரெண்டு கண்ணாலையும் சூசானு. ஏமையா ஏமே நாடகம் போட்டு என்னை ஏமாத்தலான்னு பாக்குறியா? நின்னு நின்னு నేను ఏమి
நான் ஆம்பளை ஆயிட்டேன், தைரியம் வந்துருச்சு தெரியுமா? ஒழுங்கா பொண்டாட்டி மாதிரியா நீ இல்ல, உன்னை விவாகரத்து பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன். யாருங்க? நாளைக்கு ரெஜிஸ்டர்.
వద్దండి. ఏమండి, మీరు ఆంబళ మాదిరి అధికారం பண்றதுலயும் నేను பொம்பளை மாதிரி அடங்கி போறதுலயும் ஒரு தனி இது இருக்கத்தான் செய்யுது. ఏమి?
நிஜமாவா ரஞ்சிதா?
అవునండి.
ரஞ்சிதா என்னடி என்ன மறுபடியும்?
అది లేదండి, యారావది పాతా లోపల రండి.
ரஞ்சிதா, மனோரஞ்சிதா,
அம்மா, எம்மம்மா,
ఎవరది? రండి రండి రండి. ఏమి ఇది సామి ఇక్కడ திடீர்னு?
சாமிகள்லாம் எப்பவும் திடீர்னு தான் வரும்.
எங்க வந்தீங்க?
ஒண்ணு இல்லம்மா.
ఏం లేదా? మళ్ళీ పోండి.
ஏம்மா இருங்க. அதாவதுமா, குடிசை வாசிகள் சங்கம்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறோம்.
குடிசைவாசிகளுக்காக சத்தம் போட்டு பேசி உரிமைகளை சொல்றதுக்கு ஒரு தைரியம் உள்ள ஆம்பளை தேவை.
தைரியம் உள்ள ஆம்பளையா?
அவனு
அப்படி எவர் நம்ம குப்பத்துல லேத?
ஏது, அதனாலதான் தேடிட்டு வந்தோம். ஒன்னையே தலைவரா போட்டலாங்கிற முடிவுக்கு வந்திருக்கோம்.
నేనా?
நீரே నువ్వే.
నన్నా? ఏమండి
ஓ,
உங்களை இல்ல,
ఏమండి కుర్చీ తీసుకుని రండి.
ஆமா, ரொம்ப நேரமா நிக்கிறோம்.
కూర్చోండి కూర్చోండి కూర్చోండి. ఏమండి కాఫీ కొండాங்க పొండి. సామి நல்ல யோசனை. మీరు ఎందుకు కవలపడవద్దండి, అన్ని నేను చూసుకుంటా.
சரி,
அப்ப போலாமா?
என்ன காப்பி வேணுமா?
కాఫీ ఏమండి?
ஓ,
కాఫీ
காஃபி ரெடி.
రండి రండి రండి.
ஏங்க அப்படி பாக்குறீங்க? காஃபி சாப்பிடுங்க.
ஏமா இது யாரு?
நான் தான் இவங்க வீட்டுக்காரர்.
வீட்டுக்காரரா?
வீட்டுக்காரனா புருஷன்.
ஓ, என்ன தங்கச்சி என்ன இதெல்லாம்?
அதை எதுக்கு கேக்குறீங்க? சமையல் கட்டுல இந்த மாதிரி ட்ரெஸ்ல இருந்தாதான் இவருக்கு சமைக்கிறதுக்கே வருமா.
நான் நம்பவே மாட்டேன். போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் சமையலுக்கும் என்ன சம்பந்தம்?
பட்டாளத்துக்காரங்க காக்கி ட்ரெஸ் போட்டாதான் சுட முடியுது, டாக்டருங்க டாக்டர் ட்ரெஸ் போட்டாதான் அறக்க முடியுது.
கேள்றா, கேட்டுக்கடா.
அதே மாதிரி சமையல் வேலை செய்யறப்போ புடவை கட்டினாதான் சமையலே நல்லா வரும். அதனாலதான் நான் இதெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப கிண்டல் தான்.
தங்கச்சி, எனக்கு பயம் ரொம்ப ஜாஸ்தியா போச்சு.
ఏమి
உன் வாழ்க்கை பாழாயிடப்படாதுங்கிறதுக்காக தான் சொல்ல வாரோம். எதுக்கும் ஒரு டாக்டர் வச்சு டெஸ்ட் பண்ணி பாத்துக்கோ.
ఎందుకు?
இன்னுமா புரியல?
இன்னைக்கு பேப்பர்ல என்ன வந்திருக்கு தெரியுமா?
ஐயா சாமி என்கின்ற 25 வயது வாலிபன் பெண்ணாக மாறி அம்மா சாமி ஆகி அப்பா சாமி என்பவனை திருமணம் செய்து கொண்டாள் என்னமாமா அவ்வளவுதான் சொல்லுவோம்.
அப்படின்னு இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்கு.
பார்த்து நடந்துக்கோ, நாங்க வர்றோம்.
அப்ப நாங்க போய் நீங்க தான் தலைவிங்கிற எல்லா பத்திரிகைக்காரன்ட்டையும் சொல்லி விளம்பரப்படுத்துறோம்.
காப்பி.
అయ్యో ఆరిపోయింది, இன்னொரு நாளைக்கு ఇస్తాను.
சரி சரி.
యా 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 ఎందుకు అందరి முன்னால பொம்பளை மாதிரி வந்து என் மானத்தை வாங்குற?
என்ன ஆம்பளையா மதிச்சு வெளியே கூட்டும் போ நான் ஆம்பளை ட்ரெஸ் போட்டுக்கிறேன். என்ன சமையல் பண்ண சொன்ன இந்த ட்ரெஸ் தான் போடுவேன்.
ఆహా, చూడు, నీ எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாலும் నాకు கவலை లేదు. சமையல் டிபார்ட்மெண்டா நீ தான் பாக்கணும். புடி.
போடி போ. உன்னை ஒரு முழு பொம்பளையா நான் மாத்தி காட்டல. நான் ஒரு பொம்பளை இல்லடி, நான் ஒரு ஆம்பளை இல்ல.
ఏమండి పావాడ పావాడ
ఇబ్బయ్యా
పడవ పడవ
புடவை
ఇది వద్దు, తెల్ల పడవ.
வெள்ளை புடவைய துவைச்சு காய போட்டுருக்கிறேன், ஈரமா இருக்குது, இதே கட்டி தொலை.
ఏమంటే అది గొడవ?
రౌక రౌక. ఏమంటే అది ఆట?
கடவுளே, இந்த மாதிரி கொடுமை எதிரி கூட வரக்கூடாது. என்ன இப்ப பாட்டு குளிச்சுட்டு வந்துட்டு பாடி எடு பாவாடை எடு புடவை எடுன்றா? நான் ஆம்பளடி நானே சொல்லிட்டா எவனாவது பார்த்தானா? நல்ல காலம் இல்ல, காசு வேற போடணும். சுடுது. அப்போ உடம்புல சூடு சொரணை இன்னும் கொஞ்சம் ஒட்டிட்டு தான் இருக்குது.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே.
ఏమంటాయ్ కాఫీ ఎక్కడ?
காஃபி ரெண்டு பேருக்கு தான் போட்டேன், சுண்டி போய் ஒருத்தருக்கு தான் வந்திருக்குது. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் நான் முதல்ல குடிக்கிறேன்.
ఏమండిది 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 అన్యాయ?
என்னடி எதுக்கு எடுத்தாலும் ஏமண்டி ஏமண்டின்னு? ஏமண்டி நீ தாண்டி, நான் ஏமண்டா. நான் இப்படி எல்லாம் உனக்கு சேவை செய்யறத ஊர்ல நாலு பேர் பார்த்தா என் மூஞ்சில காரி துப்ப மாட்டானா? நீ ஒரு ஆம்பளையானான்னு கேட்க மாட்டான்.
ఉన్నయా కేక మాట. మత్తவங்க என்ன நினைச்சா ఏమయ్యా? నేను చెప్తాను, నువ్వు పురుషే.
நானாடி புருஷன், நானா புருஷன், நீதான் புருஷன், நான் வேலைக்காரன். எப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா உன் கழுத்துல தாலியா கட்டிருப்பேன். எங்க மாமன் தர்மலிங்கம் மாடி விட்டு பொண்ணு உனக்காகவே காத்திருக்குது மாப்பிள்ள, நீ இங்கன்னா போதும் அது உயின்னு தவ்வி வந்துரும் சொன்னானே, கேட்கலையே.
మాడి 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 పెద్ద మాడి. ఏమయ్యా அந்த மாடியே கட்டிக்கிறதா నువ్వు?
கேட்கலையே.
ఏ కేకలే?
கலப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டாக்கா பத்திரிகையில படம் போட்டு பாராட்டுவாங்கன்னு குப்பசாமி சொன்னான். அவன் சொன்னானேன்றதுக்கு தாண்டி உன்னை கட்டி தொலைச்சேன்.
ఏమి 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 అయితే నా మీద నీకు ఆశ లేదా?
ஆசை வருண்டி, எப்போ என் வேட்டி பனியனை நீ துவைக்கணும், நீயே காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுக்கணும், அப்ப ஆசை வரும்.
అది నా జన్మத்துல లేదు, அந்த பழக்கம் నా పరంపరలో లేదు. పో.
அப்போ நான் உனக்கு அடிமையா இருக்கிறதுக்கு தயாரா இல்ல, லாய்க்கும் கிடையாது.
ఆహా, ఇదంతా సరిపడదు. లే లే, వెళ్ళు, వెళ్ళిపో.
வெள்ளி போனா சனிக்கிழமை போக போக்க இல்லைன்னு நினைச்சியா? பிறந்த வீடு இருக்குது எங்க அக்கா வீடு.
పోయా పోయా పోయా. నువ్వు ఎక్కడ మునిగినాలు ఇక్కడ ఉంటాయా మెదకును.
ரஞ்சிதா,
నాకు తెలుసు, నాకు తెలుసు. ఏమి అది ఆట?
பஸ்ஸுக்கு காசுடி.
బస్సా? నడ
நாலு நாடியே.
కాలనా లేదు, పో. పోతావా పోతావా? మళ్ళీ వస్తావయ్యా. వస్తాడే నా బావ, వస్తాడే నా బావ. రా రా నువ్వు. ఏమండి ఏమండి ఎక్కడ ఎక్కడయ్యా? ఏమండి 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 ఏమండి?
நான் வெட்டி போட்டாலும் அந்த நரகத்துக்கு வரவே மாட்டேன்.
ఊరుకోండి, సత్తం పుట్టి మానత వాంగాద. ఒழுங்கா రా రాయ్యా రా అంటే
வர முடியாது. முடியாதுன்னா முடியாதுதான். முடியாது.
மாமா
மாப்பிள
என்ன சண்டை எங்க?
ఎవరి అదే?
எங்க அக்கா புள்ள பேரு ராஜா, எனக்கு மாப்பிள்ள.
నమస్కారం దొర, నువ్వే న్యాయத்தை చెప్పు. தாலி கட்டின பொண்டாட்டிய முடிச்சு இந்த ஆள் அக்கா வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருந்தா நలుగురు என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அதனால இந்த ஆளை நான் அப்போ அனுப்பு.
மாமா, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் சொன்னவங்க இவங்க தானா?
சாட்சாத்தி இவளேதான்.
காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்களோட வாழலைன்னா அது தெய்வீக காதலுக்கே அவமானம்.
అవును.
அனுபவி எனக்கு பாடி கார்டா? நீங்க கூட்டிக்கிட்டு போங்க. டாடா.
దొరనే చెప్పేసిరా.
அவன் கிடக்குறான் சின்ன பையன், வர முடியாது.
ఇడిచిన
என்ன விவகாரம்டா அது? பயமா இருக்குடா, அழாம சொல்லு.
என் பொண்டாட்டி வீடேறி வந்து என் கைய புடிச்சு இழுக்கிறா, என்ன அனுப்பி விட்டுடாதீங்க மாமா.
ఏమండి
என்ன மரியாதை அது?
ఏమండి ఏమండి, నువ్వే చెప్పండి. நீங்க உங்க பொஞ்சாதிக்கு எந்த வேலை செய்ய மாட்டேன். அடே ஒரு தலைவலி நான் தைலம் தேய்ச்சி விட மாட்டேன், உடம்பு சரியில்லை நான் ஒல வைக்க மாட்டேன்.
அந்த சிரமத்தை எல்லாம் அவ எனக்கு வைக்கிறது இல்லம்மா, எல்லாம் அவளே செஞ்சுக்குவா.
கேட்டுக்கிட்டே நல்லா கத்துக்க. மாமா சொன்னதை கேட்டியா? நீ தாண்டி எனக்கு வேலை செய்யணும்.
నేను చేస్తానయ్యా. ఎప్పుడు నువ్వు ஒரு ஆம்பளை மாதிரி வேலை வெட்டிக்கு போய் நாலு காசு சம்பாதிச்சு கொண்டாந்து என் கையில குட்டினா నేను చేస్తాను. నువ్వు ఇంట్లోనే కుందికి నుందా ఎట్లయ్యా?
நியாயம் தானடா அவ சொல்றது.
என்ன
ஏடே, முரட்டுத்தனமா இருந்தாலும் உன் மேல அவளுக்கு ஆசை இருக்குடா. கட்டின பொண்டாட்டியோட வாழலைன்னா அவளை விட உனக்கு தாண்டா அவமானம்.
అవును.
அனுசரிச்சு போ.
என்ன மாமா எல்லாரும் சேர்ந்த மாதிரி காலை வாரி விட்டுட்டு போறீங்க? நான் என்ன
రాయా కోయ சும்மா தொடத்தனு ஒகே గొడవ.
பக்தி பக்தி பரிபக்தி.
தங்காசி, நீங்க ரெண்டு பேரும் இங்க படுத்து தூங்குங்க. நூறா.
நானா
అవునయ్యా.
மாப்பிள தொங்க போற?
ఎందుకయ్యా కథ సాత్రే?
ஈ
ఏంటి అది?
ரஞ்சிதம்.
ఏమే ఏమేమి ఏమి
அது இல்ல ரஞ்சிதம், நீ வழக்கமா கட்டில படுக்கிறவா, நான் தரையில பாயில படுக்கிறவன். மாப்பிள பாத்துட்டான்னா உன்னுடைய பரிபக்தியை பத்தி தப்பா நினைச்சிருவான். அதுதான் அவங்க முன்னாடி மட்டும் என்ன கொஞ்சம் மரியாதையா கூப்பிட.
చూస్తాను చూస్తాం, పడుకోయా. ఏమండి
என்ன ரஞ்சிதம்?
ఊరుకోయా. అవును, அவங்க ரெண்டு பேருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதுக்குள்ளேயே ரெண்டு பேரும் ஒண்ணாவா?
அதானே, கல்யாணம் ஆன ரெண்டு பேருமே தனித்தனியா படுத்திருக்கிறோம். ஆவாதே ரெண்டு பேரும் ஒன்னாவா?
என்னங்க இது, சும்மா இருங்க. இது நம்ம வீடு இல்ல.
எங்க மாமா வீடு. அவங்க இப்ப எப்படி இருப்பாங்க தெரியுமா?
రండి. చూడు చూడు, நான் ఇక్కడ ఏం చెప్పింది అదే.
இவங்க ரெண்டு பேரும் இப்படியே விட்டுருந்தா ரொம்ப தப்பு. நாளைக்கு பொதுன்னா ஒரு கோயில்ல வச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் నేను கல்யாணம் చేస్తాను. రేపు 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 தோரா, கல்யாணம் ஆனோன்னு தங்காச்சிக்கு நீ எப்படி சோறு போடுவ?
நாளைக்கு.
ஏதாவது ஒரு வேலை தேட முயற்சி பண்ண போறேன். அது வரைக்கும் தங்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு குடிசை கிடைச்சா ரொம்ப உதவியா இருக்கும்.
5-6 குடிசைக்கு சொந்தக்காரி என் வீட்டுக்காரி, நான் வாங்கி தரேன் மாப்பிள.
నువ్వేమి చెప్పేది? நான் குடுக்கறேன் దొరాவுக்கு வீடு. దొరా, நாளைக்கே உங்களை அங்க குடி வைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க.
சரி சரி, நீங்க ஆம்பளைங்க எல்லாம் இங்க படுத்துக்கோங்க, நாங்க பொம்பளைங்க அங்க போய் படுத்துக்கிறோம்.
சரி சரி, வா வா வா.
నువ్వెందుకుయ్యా?
ஆமா, நான் ஆம்பளை இல்ல.
ఇడిచెన్నా నూరా తంగాసి, நாளைக்கே పెళ్ళి.
நாளைக்கே கல்யாணமா மாப்பிளைக்கு?
சும்மா இருங்க மாமா. இந்த மாதிரி நேரத்துல அம்மா இல்லையே நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு.
அம்மா பெரிய அம்மா, உனக்கு மட்டும்தான் அம்மாவா? எனக்கும் அக்கா தான்.
ஐயோ தங்காசிக்கு சிக்கு.
ఏమి దొరా, కల్యాణం தான் అయిపోయిందే, ఇంకా ఎందుకు வருத்தம்?
அது இல்ல, இந்த கல்யாணத்துக்கு எங்க அப்பா அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ண நாங்க கொடுத்து வைக்கல. இப்ப எங்களுக்கு இருக்கிற ஒரே உறவு எங்க சீனு மாமா தான். அவரையும் காணும்.
நீ ஒண்ணு கவலைப்படாத தோரா, అది ஆசீர்வாதத்தை பில்சிக்கின்னு வர போயிருக்குது.
பில்சிக்கணும் இல்ல, கல்சிக்கணும் இல்ல, கையோட கூட்டிட்டு வந்து வேண்டியதில்லை, தப்பு.
மாமா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
முதல் ஆசீர்வாதம் பண்ண வேண்டிய தெய்வம் அங்க நிக்குது மாப்பிள்ளை.
அம்மா,
ராஜா,
அம்மா,
நீங்க ரெண்டு பேரும் ஆலமரம் போல தழைச்சு வாழுங்க.
இதெல்லாம் உன் வேலை தானே?
ஆமாக்கா, நம்ம ராஜாவுடைய கல்யாணத்தை அரண்மனையில தான் நடத்தணும்னு நீ நினைச்சிருப்ப. அதுக்கும் மேலான தெய்வ சன்னிதானத்துல நடந்து போச்சு. உன்னுடைய ஆசீர்வாதம் இல்லாம இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு சொல்லிதான் உங்ககிட்ட போய் சொல்லி நான் இங்க உன்னை கூட்டிட்டு வந்தேன். என்ன மன்னிச்சிடுக்கா.
தங்காசி, வலது கால எடுத்து வச்சுதா ராமா. தரா நூறா
மாமா ஒண்ணு இல்ல, உள்ள வா வாங்கிக்கோங்க.
தரா ஏமி பாக்குது? எட்டாவது எட்வர்ட் ராசாதான் காதலுக்கோசரம் நாட்டையே விட்டுட்டு போனார்னு எங்க நைனா அப்படி அப்படி சொல்லுவாரு. அதே மாதிரி நீங்களும் காதலுக்கோசரம் பங்களாவை விட்டு, பெத்தவங்களை விட்டு, பணத்தை விட்டு அம்போன்னு வந்து நிக்கிறீங்க. இதை சூடு தோரா, 100க்கு 100 அடி பங்களாவில வாழ்ந்தவங்க நீங்க. இந்த குடிசே 20க்கு 20. இது ஹாலு, அது படுக்கிறதுக்கு ரூமு, அது சமைக்கிறதுக்கு அறை. சூடு தங்காசி, வாடகை 10 ரூபாயிలు. 1ஆம் தேதி வந்தா பட்டுன்னு வெட்டிடணும். அந்த விஷயத்துல ரொம்ப கரார் நேனு.
ஏண்டி அவங்களை இப்பவே பயமுறுத்துற? இன்னைக்கு ஒரு நாளாவது அவங்க நிம்மதியா இருக்கட்டுமே. நீ தான் 1ஆம் தேதி வருதுன்னா 31ஆம் தேதி லபோ லபோன்னு கத்துவேன்.
நூறுக்கோ
ஊர்க்கா இல்ல, ஊர்க்கோன்னா சும்மா இருக்கோன்னு அர்த்தம். புருஷன் மேல அவ்வளவு பக்தி.
பங்கஜா, இந்த பார் தங்காசி, இவதான் இந்த குப்பத்துக்கே பால் டிப்போ. உனக்கு எவ்வளவு வேணும்? அரைப்படி போதுமா?
அதுல பாதி போதும்.
போதும்
இவருக்கு மட்டும்தான்.
அம்மையோ, புருஷனை ஊட்டி விளக்க பாக்குறியா? நேனு கூட தான் அது இருக்கு. ஆரம்பத்துல படிப்படியா ஊத்தி கொடுத்தேன்.
மாமா
அப்புறம் படிப்படியா குறைச்சிட்டாளப்பா. ஆசை 60, மோகம் 30, 90க்கு அப்புறம் ஆம்பளை கதை.
ஊர்கோயா ஏண்டி மாயாண்டி,
பக்தி பக்தி.
அம்மா,
இவர் தான் மளிகை கடை. தங்காசி கேக்குற சாமான்லாம் குடு. பணம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா நூதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நெருக்குனா தங்காசி என்ன செய்யும் பாவம். ஏமே
சரி, எவன்டா அவன் பொம்பளை குரலுக்கு பொட்டி பாம்பாடுங்கிறான்?
ஏமே
பக்தி பரிபக்தி.
ஐயோ ஐயோ, அந்த பண்டி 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 ஏண்டி దాంట్లో వస్తే தங்காசி இன்னைக்கு சாப்பாடு மத்த ஏற்பாடு எல்லாம் நம்ம பொறுப்பு. லாலா கடை மிட்டாய் తీసుకుని వస్తాం.